ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீபதியான எம்பெருமான் பரம் வியூகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சை என்று சொல்லக்கூடிய நிலைகளே எழுந்தருளி அருள் பாலிகிறாள். அதிலே மிகவும் விசேஷமானது அர்ச்சாவதாரம். இந்த கலியுகத்திலே பகவான் அர்ச்சா ரூபமாக கோயில்கள் தூரம் கூடியிருந்து வரக்கூடிய பக்தர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். இதிலே தசாவதாரங்களிலே ரொம்ப முக்கியமான அவதாரம் என்று சொல்லக்கூடிய பிரசன்ன அவதாரம், உடனே அனுகிரகம் பண்ணக்கூடிய அவதாரம் அப்படின்னாக்க லக்ஷ்மி நரசிம்ம அவதாரம். பிரகலாதன் கேட்ட மாத்திரத்திலே இந்த தூண்ல இருக்காரா பகவான் அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே பகவான் நான் அந்த தூண்ல இருக்கேன்னு ஆவிர்பவிச்சு வெளியில வர. அதனால எப்பவும் கேட்போருக்கு கேட்கும் வரங்களை கொடுக்கக்கூடிய பகவான் நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லைன்னே சொல்லுவான். அதனால நரசிம்மரை யாரெல்லாம் வழிபடுறாளோ அவளுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் அனுகிரகங்களும் பகவான் பண்றார் அப்படிங்கிறது நிச்சயம் சாஸ்திரம். அதுலேயே இந்த பகவானுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடிய உற்சவங்களிலே அதி உன்னதமான உற்சவம் பவித்ரோத்சவம். நியூனாதிரேக சாந்தியர்த்தமாக லோபங்கள்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய உற்சவமாக இந்த பவித்ரோத்சவம் நடைபெறுகிறது. இதில் முதல் நாளாக அங்குரார்ப்பணம், விஸ்வக்ஷேனம், புண்ணியாவாச்சனம், அங்குரார்ப்பணம் இந்த ஹோமங்கள்லாம் நடைபெற்று இந்த பவித்திரத்தை அதிவாசம் பண்ணி பவித்திரத்தை ஆவானம் பண்ணி வச்சிருக்கோம். மறுநாள் காலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க புண்ணியாவதனம் ரக்ஷாவதனம் செய்து எல்லா மூர்த்திகளுக்கும் இந்த பவித்திரத்தை சாற்றி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திருவாராதனம் என்று சொல்லக்கூடியதாக இதை பிரிச்சுக்கிறோம். மூணு நாள் உற்சவம், அஞ்சு நாள் உற்சவம், ஏழு நாள் உற்சவம் இது மாதிரி நடக்குது. இந்த பாத்ம சமிதியில சொல்லியிருக்கக்கூடிய விசேஷமான மூன்று நாட்கள், மூன்று தினங்கள் திருதிய தின உற்சவம் என்று சொல்லக்கூடியதான ஒரு காலத்துக்கு தொண்ணூறு திருவாராதனம். திருவாராதனம் பெருமாளுக்கு அர்க்யம், பாத்தியம், ஆஜமணியம், கந்தம், புஷ்பம், தூப தீபம், நைவேத்தியம், ஒரு கற்பூரம் பண்ணி தொண்ணூறு வேலைக்கு தொண்ணூறு திருவாராதனம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு திருவாராதனங்கள் செய்து கடைசி நாள் பவித்திர விசர்ஜனம் பண்ணி பகவானுக்கு தீர்த்தவாரி கண்டருளி உற்சவத்தை பூர்த்தியா முடித்து நூத்தி எட்டு கலசத்தினாலே பகவானுக்கு விசேஷமான அபிஷேகங்களை செய்து இந்த உற்சவமானது பூர்த்தியாக முடிவடைகிறது. நூனாதிரேக சாந்தியர்த்தமாக நடைபெறக்கூடிய உற்சவம் ரொம்ப வைதிகமான உற்சவம். பகவானுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திருவாராதனங்களும் இந்த மூன்று நாட்கள்ல நடைபெறுகிறது. இது மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு தளிகை.
இந்த பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கேற்ற மாதிரி பக்ஷணங்கள்லாம் பண்ணி விசேஷமாக திருவாராதனங்கள் நடைபெற்று இந்த ப- பவித்ரோத்சவமானது இனிதே நடைபெற இருக்கிறது. அதனால இந்த பவித்ரோத்சவத்தை யார் ஒருவர் சேவிக்கிறாரோ, இந்த பவித்ரோத்சவத்தை பத்தின பெருமைகளை கேட்கிறாரோ, இந்த பவித்ரோத்சவத்துல கலந்துக்கிறாளோ அவளுக்கு எல்லா விதமான நன்மையும் நடக்கும் அப்படின்னு பகவானே சொல்றார் பாஞ்சராத்திர ஆகமத்துல. அதனால இந்த பவித்ரோத்சவத்தை எல்லாரும் கலந்து சேவிச்சு பெருமாளுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற வேண்டும். இம்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த பிறவி இல்லாத இன்னும் ஏழு பிறவியிலும் இன்னும் ப- ஏ- ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய பகவானுடைய அனுகிரகத்தையும் பெற்று இருபத்தி ஓரு தலைமுறைகள் செய்த பாபங்களும் நிவர்த்தி ஆகணும்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு பிறவாமை மோட்சத்தை பகவான் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தித்து அமைகிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.